எதுக்கு இப்படி அடைக்குது? நான் என்ன சொல்கிறேன், ஒரே லைனாக விட்டாத்தே அது பாட்டுக்கு ஓடும். இங்கே ஒரு லைன் விட்டு இதில் ஊற்றி இதில் இருந்து அப்புறம் வெளியேறி இப்படி விடுவாங்களா? அவனே பைப்பு பண்ணுறவனே வேலையை சுருக்கத்தான் பார்ப்பேன்.
இது அமத்து முத எனக்கு எரிச்சலாகுது. டேய் சார், மேட்டாடுறா, இது மேட்டாடுறா.
எரிச்சலாகுதா? எனக்கு அதை விட எரிச்சலாகுது. தண்ணியை பூரா தொட்டு எடுக்க போறீங்களா? ஆ, மேட்டு எடுத்து என்ன செய்ய போறீங்க?
ஏ இருமா, ஏமா என்னைய போட்டு டிஸ்டர்ப் பண்ற? ஆமாடா, வெளியில மேட்டு காஞ்சி கிடந்தா எடுத்து உள்ள போட்டு வச்சிருக்கேன்.
வேலையை ஒழுங்காக பார்க்காம இருந்துக்கிட்டு நம்மகிட்ட கடுப்பை கட்டுறதை பற்றிய என்ன ஒரு கொழுப்பு. பாத்திரம் விளக்குனா தண்ணி ஓடாமல் இப்போ என்ன வீடு கட்டி என்ன 10 வருஷமாச்சு. எல்லா இதுவுமே பைப் லைன் பூராமே வேலை. அவன் என்ன வேலை பார்த்தேன்? அவனுக்கு சும்மா சம்பளத்தை மட்டும் கொடுத்தா போதுமாக்கா? இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்ல வேணாம். எப்படியும் போங்க.